இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு பிரம்மன் எழுதிய சூட்சும விதிகள் என்ன? ஒரு சில ராசி தத்துவத்தில் ஜோதிட ரீதியாக அப்படி அமைஞ்சிருக்கும். இதான் உங்கள் வாழ்க்கையில் இதை நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்க, கெட்டியாக பிடிச்சிக்க. முதல்ல உங்கள் காலபுருஷனுக்கு 7வது வீடு சுக்கிரன் என்ற ஒரு கிரகம் உங்கள் ராசியின் அதிபதி. இந்த இடத்துல சனி பகவான் உச்சம் பெறும் நிலை, சூரியன் நீச்சம் பெறும். இது எதுக்கு சொல்கிறோம்னா, உழைப்பை நம்பிய துலாம் எல்லாம் ஜெயித்து கொண்டே இருக்கும், வாழ்வில் ஜெயித்து கொண்டே இருக்கின்றன. ஒரு சக்ஸஸ் தேவையா? உழைப்பு, உங்களை நீங்கள் நம்ப. எதிரிகள் தொந்தரவு இருக்கா? இந்த ராசிக்கு எதிரிகளும் திருஷ்டி தொந்தரவுகளும் வரும். இது மாற்று கருத்து அல்ல. ஏன்னா உங்கள் உழைப்பு அவ்வளோ இருக்கும், உங்கள் திறமை இருக்கும். செய்ய எந்த ஒரு விஷயம் நீங்கள் உங்களால் முடியும் சாதித்து காட்டுவீங்க. ஆனால் உங்களுக்கு தாயிடம் பணம் கொடுக்கல் வாங்கல்கள் இந்த ராசிக்கு இருக்கும். சில காலத்தில் தாயே உங்களுக்கு சின்ன சின்ன மனக்கசப்பும் வரும். இருந்தாலும் மெயின்டைன் பண்ணி போகணும். மாதாபிதா குரு தெய்வம் பிடிக்கலன்னா பொறுமையாக விட்டுறலாமே தவிர அவங்களை கண்டுக்காம விடக்கூடாது. அவங்களுக்கு தேவையான செய்து தான் ஆகணும். இந்த ராசி அம்சம் நல்ல விஷயம் ரெண்டு இருக்கு, அதை சொல்லிட்டு போவோம். VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு பிரம்மன் எழுதிய சூட்சும விதிகள் என்ன? ஒரு சில ராசி தத்துவத்தில் ஜோதிட ரீதியாக அப்படி அமைஞ்சிருக்கும். இதான் உங்கள் வாழ்க்கையில் இதை நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்க, கெட்டியாக பிடிச்சிக்க, நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க. அப்போ இது நான் முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் என்னோடய ஜாதகத்துக்கும் என்னோடய லக்னத்துக்கும் என் குடும்ப உறவினர்களுக்கும் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ அற்புதம். அப்போ தான் நானே ஓகே இது கிளைண்ட்டுக்கு சொல்லுவோம். நான் சொல்ல போகிற சூட்சமங்கள் பாருங்களேன், அவ்வளோ சிறப்பாக இருக்கும். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்விகள் சந்தேகம்னா கேட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் காலபுருஷனுக்கு 7வது வீடு சுக்கிரன் என்ற ஒரு கிரகம் உங்கள் ராசியின் அதிபதி. இந்த இடத்துல சனி பகவான் உச்சம் பெறும் நிலை, சூரியன் நீச்சம் பெறும். இது எதுக்கு சொல்கிறோம்னா, உழைப்பை நம்பிய துலாம் எல்லாம் ஜெயித்து கொண்டே இருக்கும், வாழ்வில் ஜெயித்து கொண்டே இருக்கின்றன. ஒரு சக்ஸஸ் தேவையா? உழைப்பு, உங்களை நீங்கள் நம்ப வேண்டியது. சாகாவரம் பெற்றவர் சுக்கராச்சாரியார்பாங்க. அப்போ எந்த ஒரு மீண்டும் மீண்டும் வர ஃபீனிக்ஸ் பறவை போல் விழுந்து மீண்டும் மீண்டும் எந்திரிக்க துடிக்கக்கூடிய அமைப்பு இந்த ராசிக்கு உண்டு. இந்த ராசிக்கு பேச்சு திறமை மிக சாதுர்த்தியமாக இருக்கும். பேச்சில் அவ்வளோ வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகள், வம்பு வழக்குகள் எதாக இருந்தாலும் ஈஸியாக டேக்கிள் பண்ணக்கூடிய சூழ்நிலை கொண்டு, ஆக மொத்தம் தன் சுய உழைப்பாலும் தன் பேச்சு திறமையாலும் மேலிடத்துக்கு போகக்கூடிய அம்சம் உண்டு. எதிரிகள் தொந்தரவு இருக்கா? இந்த ராசிக்கு எதிரிகளும் திருஷ்டி தொந்தரவுகளும் வரும். இது மாற்று கருத்து அல்ல. ஏன்னா உங்கள் உழைப்பு அவ்வளோ இருக்கும், உங்கள் திறமை இருக்கும். செய்ய எந்த ஒரு விஷயம் நீங்கள் உங்களால் முடியும் சாதித்து காட்டுவீங்க. ஆனால் உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட்டோ உங்கள் நண்பர்கள் சப்போர்ட்டோ நீங்கள் நினச்ச ஸ்பீடுக்கு இருக்காது.
நான் இது பண்ணியிருந்தால் டக்குன்னு சொல்கிறேன், சரி லேட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதை எடுத்து ஃபோன் பண்ணி இதை எடுத்து வைங்க, நான் வந்துட்டு எடுத்துகிட்டு உடனே வேறு பக்கம் போகணும்னு சொல்லியிருப்பீங்க. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். பார்த்தா அங்கே சப்போர்ட் இருக்காது, அங்கே தான் வேற ஒரு இது இருப்பாங்க. என்னடா அது எந்திரிச்சதுலேருந்து நானே பண்ணிகிட்ருக்கேன். இது பெண்கள்லாம் இன்னும் பாவங்க. வீட்டு வேலை, வெளி வேலை, குழந்தைகள், இதில் ஒரு சில பெட் அனிமல்ஸ் வேறு சில காலத்தில் ஒரு சிலர் வாங்கிடுவாங்க, பூனை, குருவி, அணில், நாயின்னு. அப்போ அதையும் பராமரித்து, அதாவது கடவுளுக்கு பல கைகள் இருக்கிற மாதிரி பல சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருக்கிற அம்சம் இந்த ராசிக்கு. இந்த ராசி ஜெயிக்கணும்னா ஃபஸ்ட்டு விஷயம் வாக்கு பலிதம் உங்கள் ராசிக்கு அமைப்புண்டு. நல்லதே பேசுங்க, நல்லதே ஜெயிப்பீங்க. ஐந்தாம் அதிபதி உங்கள் ராசிக்கு பாருங்கள், அஞ்சாம் அதிபதியும் நாலாம் அதிபதி நட்சத்திரம் ரெண்டாம் வீட்டில் உண்டு. நட்சத்திர சூட்சமும் இதுதான். 5 2 வீட்டில் எந்த வீட்டில் நட்சத்திரம் இருக்கின்ற வீடோ அதெல்லாம் அந்த இடத்துக்கு வலிமை பெறும். அஞ்சாம் இடம் இல்லையா? அப்போ இடம், வீடு, சொத்து, அப்போ டெத்து, இறந்தவங்களோட சொத்து சம்மந்தப்பட்டது உண்டு. அப்போ டெத் சர்டிஃபிகேட் வச்சு தான் வந்தாங்க. பழமையான பூர்வீகமான வீட்டை வச்சுக்கலாமா? நிச்சயமாக வச்சுக்கலாம். பூர்வீக ஊர் உங்களுக்கு செட் ஆகுமா? நிச்சயமாக உண்டு. ஒரு சில ஜாதக ரீதியாக வேண்டாம்னு சொல்கிறது அது ராகு கேது, அது சூட்சமம், பட் அடிப்படையில் செட் ஆகும். இறைவன் உங்கள் வாக்கில் நிற்பாங்க. நீங்கள் கும்பிட்ற குலதெய்வம் அருள் அப்படி இருக்கும். தாயிடம் பணம் கொடுக்கல் வாங்கல்கள் இந்த ராசிக்கு இருக்கும். சில காலத்தில் தாயே உங்களுக்கு சின்ன சின்ன மனக்கசப்பும் வரும். இருந்தாலும் மெயின்டைன் பண்ணி போகணும். மாதாபிதா குரு தெய்வம் பிடிக்கலன்னா பொறுமையாக விட்டுறலாமே தவிர அவங்களை கண்டுக்காம விடக்கூடாது. அவங்களுக்கு தேவையான செய்து தான் ஆகணும். இந்த ராசி அம்சம் நல்ல விஷயம் ரெண்டு இருக்கு, அதை சொல்லிட்டு போவோம். உங்களுக்கு வேலை என்ற ஒரு விஷயம் படிப்படியாக முன்னேறக்கூடிய அம்சம் உண்டு. சாதாரணமாக போவீங்க, போக பெரிய லெவலில் வருவீங்க. காம்படிஷனல், எழுத்து சம்மந்தப்பட்டது, பயணங்கள் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். வேலையில் இந்த ராசி எப்பவுமே அவ்வளோ சக்ஸஸ் ஆகும். ஆனால் திருப்தி கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க உங்களோட இன்டெலிஜென்ட்டாக இருக்க வாய்ப்பு குறைவு. நீங்கள் 100 உங்கள் சிந்தனைகள், உங்கள் செயல்கள் அவ்வளோதான் இருக்கும். உங்களை டாமினேட் பண்ண முதலாக நினைப்பாங்க. உங்கள் வளர்ச்சியை தடை செய்ய நினைப்பார்கள். அதுக்கு நீங்கள் பார்த்து தான் பண்ணணும். இருந்தாலும் உங்களை வாழ வைக்கும் எதிரிகளே அவங்க தான். அப்போ தான் பண்ண முடியும், பார்த்து காட்டுறேன் அப்படின்னு அடுத்தடுத்த ஸ்டெப்பு நோக்கி பயணிப்பீங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்போ இதை எக்காரணத்து கொண்டும் தைரியம் எது யார் பண்ணாலும் உங்கள் முயற்சியை பயணிக்கங்க. உங்கள் அண்டை வீட்டார், நீங்கள் இருக்கிற வீட்டிலேருந்து 3 வீடு 4 வீட்டு அருகில் இருக்கிறவங்க ஒரு மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அந்த கசப்பை கவனமாக டீல் பண்ணணும். ஏன் இந்த பாயிண்ட் சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் பிரச்சனை வருது, இடம் சம்மந்தமாக, வீடு சம்மந்தமாக உங்களுக்கு வருகின்ற தகவல் அங்கே முதலாள் அங்கே தான் இருக்கும்.
குறிப்பாக திருமணத்துக்கு பின் வளர்ச்சி பெறும். கூட்டால் ஆதாயம் உண்டு இந்த ராசிக்கு. இப்போ கூட்டுங்கிறது நல்ல நண்பர்கள் 4 பேர்த்த பார்த்து கூட்டு சம்மந்தப்பட்டது போட்டு பயன்படுத்திக்கங்க, நிச்சயமாக இருக்கும். முருகர் சம்மந்தப்பட்ட திருக்கல்யாணங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அவ்வளோ பொருளாதார விருத்திகள் அவ்வளோ சொல்லலாம். இந்த ராசிக்குங்க செல்வ செழிப்புகள் அதிகமாக வரிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சுவார்த்தைகள் அவ்வளோ இதாக இருக்கும். கோவப்பட்ட நான் என்ற ஆங்காரம் பெற்ற துலாம் தோத்துவிடும். ஏன்னா உங்கள் ராசியில் சூரியன் நீச்சம், சரிங்களா? கோவப்பட்டு இது பண்ணக்கூடிய அம்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக டீல் பண்ணணும். பிஸ்னஸ் உணவு சம்மந்தப்பட்டது டக்குன்னு எடுக்க வேண்டாம்னு சொல்வேன். ரொம்ப பார்க்கணும். ஃபுட்டு சம்மந்தப்பட்டது ராசி எடுக்கலாமா, ஃபுட்டு சம்மந்தப்பட்டது பார்க்கணும்னா ரெண்டாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களுக்கு ஃபுட்டு சம்மந்தப்பட்டது எடுக்க சொல்லுவேன். அப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து, இதே இது இந்த ராசி நின்ற நட்சத்திரம் இந்த சித்திரையா சுவாதியா விசாகமானலாம் பார்க்கணும். ஃபுட்டு சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் இவங்களுக்குன்னு அது மற்ற எத்தனையோ துறைகள் வரலாம். வெளிநாடு வாய்ப்புகள், வெளி மாநில வாய்ப்புகள் உண்டு, ப்ராசஸ் பண்ணலாம். தந்தை, அதாவது யாரெல்லாம் அப்பா, குருமார்கள் யாரெல்லாம் எங்கள் இவர் தாங்க எனக்கு வாழ்வை வழிகாட்டின ஆசான் அப்படின்னு நினைப்பாங்க. அவர்களுடன் உங்களை நீங்கள் செய்கிறது அத்தனையுமே பாராட்டுவாங்க, எல்லாமே வச்சுக்குவாங்க. ஆனால் நீங்கள் அவரை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் தடை போட்டு வைப்பார்கள். திருப்பியும் சொல்கிறேன், ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, ஒரு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் திறமை எல்லாம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இருக்காது, எல்லா வேலையும் வாங்குவாங்க. ஆனால் நீங்கள் இந்த இடத்த விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு உங்களை தடை பண்ணுறதுல முதலாக இருப்பாங்க. அது குறிப்பாக ஹையர் எஜுகேஷன், இந்த எம்ஃபில், பிஹெச்டி இந்த மாதிரி போகும்பொழுது கவனமாக இருக்க வேண்டியது துலாம். மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன், நிறைய பேர் பார்த்துருக்கேன் மன உளைச்சல் ஆளாகின்று. கோயில் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி நிற்க அமைப்புள்ள ராசிங்க. சார் கோயில் கும்பாபிஷேகம் நான் தான் பண்ணேன், எங்கள் அப்பா பண்ணாங்க, எங்கள் தாத்தா பண்ணாங்க, தலைமுறை தலைமுறையாக நாங்கள் பார்க்குறோம், முக்கிய நபர் நாங்கள் தான். கோயில் சம்மந்தப்பட்ட முக்கிய நபருக்கு போகக்கூடிய அம்சம் உண்டு. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது நல்லா பண்ணலாம். மக்களை தொடர்புடைய, மக்களை கனெக்ட் பண்ணக்கூடியதெல்லாம் பண்ணுங்கள். நிறைய பிஸ்னஸ் இந்த ராசிக்கு செட் ஆகும். லாபங்கள், மூத்த சகோதர சகோதரிகள், சித்தப்பா என்ற உறவுகளுடன் ஈகோ கிளாஸஸ் வர வாய்ப்புண்டு. பொருளாதார ரீதியாக அதிகமாக டச்சு வச்சுக்கணும், அளவாக பேசிக்கங்க. இந்த பொருளாதாரத்தையும் லாபத்தையும் எதிர்பார்க்காமல் பழகும்போது உறவு நீடிக்கும். ஒரு சில நேரத்தில் அவர்கள் செய்வது சங்கடமாக இருக்கும், விட்டு கொடுத்து போங்கள். உங்கள் பிஸ்னஸ்லேயோ உங்களோட பர்சனல் டீட்டெயிலையோ அதிகமாக இன்வால்வ் பண்ணாமல் இருப்பது நலம், ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பொதுவாகவே துலாத்துக்கு வெளிநாடு போய் போய் கஷ்டப்படுவாங்க. வெளிநாடு டைம் பீயிங்கு போயிட்டு டெம்பரவரியாக போயிட்டு வரலாம். அதுதான் வெளிநாடு போய் வெளிநாடு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். ஆனால் தங்க லாங் டேர்மாக ஷார்ட் டேர்மாக முக்கால்வாசி பேர் ஷார்ட் டேர்ம் தான். துலாம் ராசி பிறந்தவர்கள் வெளிநாட்டில் முக்கால்வாசி பேர் ஷார்ட் டேர்மாக இருக்காங்க. லாங் டேர்ம் விசா அப்ளிகேஷன் ஆரம்பிக்கும் போது பிரச்சனை வந்து நிற்கும். அப்போ அது நிறைய பேர்த்து வந்து ப்ராப்ளம் பரிகாரம் கொடுத்து அதை கொடுத்து சரி பண்ணிட்டு வரோம்.
அப்போ ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த ராசி இதெல்லாம் டீல் பண்ணணும். சரி, நான் சூட்சமங்கள் சொல்லிட்டு நிறைவுபடுத்துகிறேன். ஃபஸ்ட் இந்த ராசி ஜெயிக்கணும் இது பண்ணணும்னா அம்பாள் வழிபாடை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. சிவன் சம்மந்தப்பட்ட வழிபாடு பண்ணும்போது தன்னம்பிக்கை அதிகரிச்சுட்டே இருக்கும். குலதெய்வம் அனுகிரகம் உண்டு, சூப்பர். குழந்தை சம்மந்தப்பட்டதில் எப்பவுமே தத்து கொடுத்து எடுக்கணுமா? பிறந்தோடனே மொட்டை அடிக்கும் போதோ அந்த மொய்யின்னு சொல்லுவாங்க, இல்லை அந்த வர அன்பளிப்பு எதிர்பார்ப்பது இல்லைன்னு நோட்டீஸ் போட வாய்ப்பு உண்டு. இல்லை தத்து கொடுத்து எடுக்க வேண்டிய அம்சம் உண்டு. இதெல்லாம் இந்த ராசிக்கு அம்சங்கள். வேலை வளர்ச்சி வெற்றி சூப்பராக இருக்கும். பயணிச்சுட்டே இருங்க, மாற்றங்கள் உண்டு. திருமணம் உண்டு. திருமணத்துக்கு பின் வளர்ச்சி, இரண்டாவது குழந்தைக்கு பின் அதிக அதிக வளர்ச்சியாக இருக்கும். வருகின்ற வரன் கொஞ்சம் கோவப்படுற வரனாக தான் இருக்கும், கோவப்படுத்துகின்ற வரன். ஆனால் திருமணம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கௌரவம் அந்தஸ்து சூப்பராக இருக்கும். Insurance super. Insurance fixed deposit இந்த ராசிக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ராசி எப்பயுமே குழப்பிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமையோ நல்லா பாருங்கள், வெள்ளிக்கிழமை சம்மந்தப்பட்ட இருக்கும் காலகட்டத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் அப்படின்னா இந்த வெள்ளி அந்த எட்டாம் அதிபதியில் நின்ற கிரகத்தின் தசாபுத்திகளில் இப்போ எட்டாம் சுக்கிர தசை அதில் எட்டில் நிற்கின்ற தசாபுத்தி அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஏன்னா சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும், ஆனால் லாபம் வரும். மேலதிகாரிகளிடம் எப்பவுமே கவனமாக இருக்க வேண்டும் இந்த ராசிக்கு. இதெல்லாம் இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். ரைட், ஒரு ரெண்டு சில பாயிண்ட் இருக்குது. ஹெல்த்தை பற்றி இருக்கிறத பற்றி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் புக்கு ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன் இங்கிலீஷில், Modern Path Exploring Vedic Astrology for Today. இந்த புக் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இப்போ ஆஃபர் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இது அமேசான், ஃப்ளிப்கார்ட், இந்த கூகுளில் போட்டாலே வந்துட்டுருக்கு. நிறைய வெப்சைட்டில் சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. அப்போ இந்த புக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி ஆன்லைன் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வீட்டுக்கு ஒரு ஜோதிடர், இதில் தசாபுத்தி பற்றியும் பிரசனத்தை பற்றியும் கிரகச்சேர்க்கைகள், நட்சத்திர சூட்சமங்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கும். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். ஃபாரினர்ஸ்க்கு நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. நம்ம இந்தியாவில் நம்ம பார்ப்போம். ரைட், ஹெல்த்தை பற்றி பார்க்கும்போது இந்த ராசிங்க உணவு சம்மந்தப்பட்ட ரொம்ப கவனமாக இருக்கும். ஃபுட் கண்ட்ரோல் இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. உடல் ஒல்லியாக இருக்கிற மாதிரி இருக்கும். உடல் எடையை அதிகரித்தா மாட்டிக்குவீங்க. அப்போ இந்த ராசிக்கு ஹெல்த் சம்மந்தப்பட்டது பாதிப்பிலிருந்து மீண்டு வர தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்பப்போ பண்ணிக்கும் பொழுது அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவீங்க. அஷ்டலக்ஷ்மியோ இல்லை பெண் தெய்வம், அஷ்டலட்சுமி தான் மெயின். அஷ்டலட்சுமி இல்லை அஷ்டமி வழிபாடுகள், அஷ்டமி அன்று அந்த காலபைரவராக இருக்கலாம், ஏதோ ஒரு வழிபாடு பண்ணும்போது ஹெல்த்து, எதிரிகள், தொந்தரவுகள், வம்பு வழக்குகள் அனைத்திலும் வெற்றி பெறும். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.